அப்புறம் ஆத்துக்கே வரல, அவளோடையே குடுத்தம் நடத்த ஆரம்பிச்சுட்டான். அப்புறம் அங்க உள்ள மாம்சங்களை சாப்பிட்றது, கள்ளு குடிக்கிறது, இப்படியே தான் அவள்கிட்ட அவளை கல்யாணம் பண்ணிட்டு அவள்கிட்ட பத்து குழந்தை பிறக்கிறது. எல்லாத்துக்கும் காடன் மோடன் கோடன் ஏதோ பேர் வச்சான். அது இந்த பூர்வ இதுல இருந்த வாசனையில கடைசி பிள்ளைக்கு நாராயணன் பேர் வச்சான். கடைசி பிள்ளைக்கு நாராயணன் பேர் வச்சான். அது பேர் வச்சா என்ன ஆயிடுதுன்னா, அந்த கடைசி புள்ளைட்ட பாசம் பிரியம் கடைசி புள்ளைட்ட. எப்ப பாரு நாராயணா தூது கொண்டு வா நாராயணன். எண்பது வயசு ஆயிடுத்து அவனுக்கு. அவனுக்கு எண்பது வயசு ஆயிடுத்து. அவன் முமூர்ஷுவா படுத்துட்டான். ஒருத்தரும் கவனிக்கல. வேடுவாலாம் அப்படித்தான் இருப்பா போல் இருக்கு, தெரியாது எனக்கு. ஒருத்தர் அவன் பாட்டு படுத்துட்டு இருக்கான். பார்த்தா டைம் ஆயிடுத்து, அவனை ஐஷிண்டு வா அப்படின்னு யமதூதால் வந்துட்டான். யமபட்டர்கள் வந்துட்டான். யமபட்டர்களை பார்த்த பயத்துல ஐயோ இந்த குழந்தைய விட்டுட்டு போறேன்னு எங்கேயோ விளையாடி ஆகூத்த எங்கேயோ விளையாடின்னு இருக்கிற அவனுக்கு கேட்குமான்னு கூட இவனுக்கு தோணலைங்கிறார். அவனை கூப்பிடணும் அவ்வளவுதான். ஒரே அதான் ஐயோ நாலு அக்ஷரம் சொன்னானேங்கிறார்.
ஆஹா.
இல்ல ராமா சிவான்னு ரெண்டு அக்ஷரம் சொல்லியிருக்க கூடாதோ. அவன் பகவான் சொல்றாராம், எனக்காக மெனக்கெட்டு அந்த ஸ்திதியில பிராணன் போகும் பொழுது நாலு அக்ஷரத்தை சொன்னானேங்கிறார்.
ஆஹா. ம்.
என்னன்னா எனக்காக இவ்வளவு மெனக்கெட்டு இருக்கானே, நான் அவனை காப்பாற்ற வேண்டாமாங்கிறார் பகவான். அவன் நாராயணாங்கிறான். பார்த்தா இவாளுக்கு கண்ணு கூசுறது விஷ்ணு பாரசதால் வந்துட்டான். இவன் எங்க சொத்து தொடக்கூடாது. இவன் பார்த்தா இந்த பக்கம் பார்க்க முடியல, இந்த பக்கமும் பார்க்க முடியல. அவ தேஜஸால பார்க்க முடியல, அவ பயத்தினால பார்க்க முடியல. அவ ரெண்டு பேர் பேசிக்கிறான், என்னமா உங்க சொத்துங்கிற, இவன் எப்பேர் அகிருத்திய சதம் பண்ணியிருக்கான். விஷ்ணு பார்ஷதா சொல்றான், அப்பா நீ நீ போய் உங்க உங்க யம தர்மராஜாட்டே கேளு, இவன் ஒரு பாப்பம் கிடையாது இவன்ட்ட, இவன் வைகுண்டத்துக்கு வர வேண்டிய ஜீவன். அப்படிலாம் நடக்குமான்னா ஜனக மகாராஜா அப்படிதான் பண்ணினாராம். பக்த விஜயத்தில் ஒரு சரித்திரம். ஜனக மகாராஜா அவர் நீங்க வாங்கோ நம்ம வைகுண்டம் போலாம் அப்படின்னு அவர் கிளம்ப வேண்டிய நேரம். பகவான் என்ன பண்ணினாரா, இவருக்கு பார்ஷதாலாம் அனுப்பக்கூடாது, இப்ப ஆஸ்திதா கர்மனைவகி சம்சித்தி ஆஸ்திதா ஜனகாதயகான்னு பூர்வ யுகத்துல இருந்த ஜனக மகாராஜாவை எக்ஸாம்பிளா கீதை சொல்லும் பொழுது எடுக்கிறான்.
ம். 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 ம்.
அப்பேற்பட்ட கர்ம யோகி அவர். அதனால கருடனை அனுப்புறார், நீ போய் ஜனக மகாராஜாவை இங்க அழிச்சிட்டு வா. கருடன் வரார். ஜனக மகாராஜா வாங்கோ நம்ம வைகுண்டம் போலான்னு.
இல்லை கடைசி ஆசை என்ன, அதெல்லாம் கேட்க மாட்டேலா? ஆ சரி என்ன சொல்லுங்க, உங்க உங்க ஆக்ஞைக்கு தான் பகவான் என்ன அமைச்சிருக்காருங்கிறார் கருடர். ஆக இந்த நரகத்துல ஜீவன்கள்லாம் சிரமப்படுறாங்கிறா.
ம்.
எனக்கு நரகத்துல என்ன வேலை இருக்கு, என்ன எப்படி நீங்க வைகுண்ட ஐசின்னு போக போறேன், எனக்கு அவள்லாம் ஒரு தடவை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற. உடனே ஆஹா வாங்க போலாம், இதுல என்ன இருக்கு. அவர் கருடனுக்கு கூகுள் மேப்லாம் வேண்டாம், அவர் நேரம் நரகத்துக்கு ஐசின் போனார். ஐசின் போனா இப்ப இவர் வரார், கருடன் பகவான் நரகத்துக்கு வர்றார், யம யமபுரிக்கு கருட பகவான் வர்றார். அந்த சமயத்துல அவளுக்கு இப்ப தண்டனை எல்லாம் வெயிட் பண்ணப்ப அவ சுத்தி பார்த்துட்டு போயிடட்டும், அதனால இப்ப தண்டனை அது பண்ணும். அவர் பார்த்துட்டே வர்றார் ஜனக மகாராஜா. பகவான் பார்த்தார், ஏய் ஏன் கருடன் நரகத்துக்கு ஐசின் போயிட்டா அவர இங்க ஐசின் வா அப்படின்னு பகவான் வைகுண்டத்திலேருந்து கிளம்பி நரகத்துக்கு வந்துட்டார்.
சாபாஷ். ஆ ஆ.
ஜனக மகாராஜாவை பார்த்து, இப்ப ஜனகா என்ன அங்க வான்னா இங்க வந்திருக்கியே. அப்ப ஜனகர் சொல்றார், இங்க இருக்கிற ஒரு எல்லா ஜீவனுக்கும் மோட்சம்,
வைகுண்டம்.
பா.
எல்லா ஜீவனுக்கும் மோட்சம். அது எப்படின்னா வைகுண்டம்னா என்ன, நான் இருக்கிற இடம், இப்ப நீங்க இங்க இருக்க இடம்னா அப்ப இதான் வைகுண்டம், எல்லா ஜீவனுக்கும் மோட்சம்.
சாபாஷ்.
அப்ப என்னன்னா இந்த துவந்துவத்துல இருக்கிற வரைக்கும் தான் எதுவுமே, அதை தாண்டியாச்சுன்னா ஒண்ணும் கிடையாது. நீங்க போய் கேளுங்க, உங்க யம தர்மராஜாவை கேளுங்கிற. யம தர்மராஜாட்ட யம பட்டர்கள் போறா, இது மாதிரி யாரோ சங்கச்சக்கர கதாபாணியா ரெண்டு பகவான் வந்திருக்காரு. ஏன்னா சரூப் சாரூபியம் ரெண்டு பகவான் வந்திருக்கார், அவனை கொண்டு போக கூடாதுங்கிறார். அப்படியா? இல்ல அவ வந்தா இவ வந்தா அவனை கொண்டு வர முடியாதுங்கிறதுக்கான உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன், என்ன சொன்னாவா, ஏன் நீங்க திரும்பி வந்துட்டேன் அப்படின்னா, அவன் நாராயணான்னு சொன்னா அதனால திரும்பி வந்துட்டோன்னு எழுந்து நின்று தலைக்கு தலையை கூப்பி கையை கூப்பி இவர் நாராயணாய நமோஸ்துதேங்கிறார் யம யமதர்மராஜா. அப்பதான் அவளுக்கு சொல்றா தர்ம சூக்ஷ்மங்களை சொல்றா, அப்பா பகவன் நாமாதான்ப்பா சர்வ பிராயச்சித்தம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, நீ எங்கே ஆத்துல உட்காந்துன்னு பகவன் நாமா சொன்னா போருங்க. போதேந்திரால் சொல்ற, எங்கேயுமே நீ போக வேண்டாம். வாராணஸ்யாம் குருக்ஷேத்ரே நைமிஷே புஷ்கரே ததா தத்கதம் தேன ஏனோக்தம் ஹரிரிதி அக்ஷரத்வயம். நீ வாராணசிக்கு போக வேண்டாம், குருக்ஷேத்திரத்துக்கு போக வேண்டாம், நைமிஷத்துக்கு போக, எங்கேயும் போக வேண்டாம். தத்கதம் அங்க போனா உனக்கு என்ன பலனோ, தேன ஏன உக்தம், ஹரின்னு சொன்னான்னு சொல்லிவிட்டா அந்த பலன்லாம் உனக்கு வருதுங்க.
நாமசித்தாந்த கோமுதியில அஜாமிகோ அஜாமிலோபாக்கியானத்தை சொல்லிட்டு அந்த நாம மகிமையை சொல்றார் போதேந்திரன்.
ம்.
நீ எங்கேயும் சிரமப்படவே படாத. ந கங்கா ந கயா சேதுஹு ந காசி ந ச புஷ்கரம். நான் கங்கா ஸ்நானத்துக்கு போறேன், காவேரி ஸ்நானத்துக்கு போறேன்னு போகாத, நீ எங்கேயும் போகாத. ஜிஹ்வாக்ரே வர்த்ததே யஸ்ய ஹரிரிதி அக்ஷரத்வயம். யார் நுனி நாக்குல ஹரின்னு ரெண்டு பதம் இருக்கோ அவ இதெல்லாம் பண்ணினா என்ன பலனோ அந்த பலன்.